jet tv நேயர்களுக்கு வணக்கம். நாம் பஞ்சதந்திர கதையில் தொடர்ச்சியாக ஆறாம் பாகம் சிங்கத்தை கொன்ற சிறுமுயல் பார்க்க போறோம். இப்ப இந்த கதையை வந்து சிங்கத்தை கொன்ற சிறுமுயல் கதை அனைவருமே கேட்டு நைய புடைத்த ஒரு கதை, எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? ஆனா நாம தொடர்ந்து இந்த பஞ்சதந்திர கதையை ஆரம்பத்திலிருந்து முதல் பகுதியிலிருந்து நாம பார்த்துக்கிட்டு வரும்போது இந்த கதை ஏன் வருது, இதோட நோக்கம் என்ன, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தத்துவம் என்ன, இதை நாம தெரிஞ்சுக்கலாம். இப்ப இந்த சிங்கத்தை கொன்ற சிறுமுயல்ல நாம முக்கியமா தெரிஞ்சுக்க போறது ரெண்டு பேர். அந்த கிணத்துல விழுந்து செத்தது இல்லைங்களா, இறந்து போன சிங்கம், அந்த சிங்கத்தின் பெயர் மந்தமதி. அடுத்ததா அந்த சிங்கத்தை கொன்ன ஒரு புத்திசாலி முயல் ஒண்ணு இருக்கு. அந்த புத்திசாலி முயலினுடைய பேரு விஜயன். இப்ப இது ரெண்டும் யாரும் அதிகமா கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஆனா இந்த கதையை, சிங்கத்தை கொன்ற சிறுமுயல் கதையை எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இருந்தாலும் இந்த கதையின் தொடர்ச்சிக்காக நாம் சிங்கத்தை கொன்ற சிறுமுயலையும் கடந்து போனால்தான் இதோட தொடர்ச்சி நமக்கு கிடைக்கும். இப்ப நாம் கதைக்குள்ள போவோம். தெரியும், வழக்கமா ஒரு காட்டுல ஒரு சிங்கம் இருந்தது. அந்த சிங்கம் வந்து பிங்களகன் மாதிரி ஒரு நல்ல ராஜாலாம் கிடையாது. அவர் மந்தமதி. அவர் பேர் என்னது? மந்தமதி. அவர் என்ன பண்றாருன்னா, பசிக்கு மட்டுமே அவர் வேட்டையாடல, தனக்கு நினைக்கும் போதெல்லாம் கொலை பண்றாரு யாரை வேணா. இப்ப பொதுவாக விலங்குகள் பார்த்தீங்கன்னா, வேட்டையாடி விலங்குகள் பார்த்தீங்கன்னா, கொன்று தின்னும் விலங்குகள் பசி எடுக்கும் போது கொலை பண்ணும். பசி இல்லாம அது இருக்கும்போது அந்த பக்கமா ஒரு மான் போகுது, ஒரு ஆடு போகுது, ஏதோ ஒரு விலங்கு போகுது அப்படின்னா அது விட்டுடும். அது எதையும் தொந்தரவு பண்ணாது, தனக்கு தொல்லை தராது, தன்னுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இல்லைன்னா, பசியும் இல்லைன்னா எந்த விலங்கையும் ஒரு வேட்டையாடி விலங்கு தொந்தரவு பண்ணாது. ஆனா இந்த காட்டுல இருக்கக்கூடிய சிங்கம் அப்படி இல்லை. எல்லாம் கிடைக்கக்கூடிய விலங்கு எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணும் ஒரு ஒரு விலங்கும் கடிக்கிறது, இந்த ஆசைப்பட்டா சாப்பிட்றது, டேஸ்ட் பார்த்துட்டு போட்டுடுறது, விட்டுடுறது, இப்படியே பண்ணிட்டு இருந்தது. இப்ப காட்டில் உள்ள விலங்குகளுக்கெல்லாம் ரொம்ப அச்சம், என்னடா இப்படி ஆயிப்போச்சே அப்படின்ட்டு. இப்ப தனித்தனியா இருக்கிறவங்களாம் ஒரு பிரச்சனைன்னு வரும்போது என்ன பண்ணிடுறாங்க, ஒண்ணு கூடிடுறாங்க. இப்ப இவங்க எல்லாரும் விலங்குகளும் ஒன்று கூடிட்டாங்க. இப்போ ஒன்று கூடி காட்டுல பேசுறாங்க. இப்ப நம்மளுடைய ராஜா மிகவும் முரட்டுத்தனமா இருக்கிறாரு, நாம அவருக்கு எதிராக நாம இருந்தே ஆகணும். ஆனா முழுமையா எதிர்க்க முடியாது, இருந்தாலும் ஓரளவு எதிர்ப்பை காட்டுவோம். அவர் பசிக்கு தான் சாப்பிடணும், நம்மளை இஷ்டத்துக்கு வேட்டையாடுறார் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு முடிவுக்கு வராங்க.
தினசரி ஒரு ஒரு விலங்கு ராஜாவுக்கு அனுப்பிடுறது. அனுப்பிட்டா அவர் வந்து இஷ்டத்துக்கு கொல்லக்கூடாது. அவரோட பசிக்கு தினம் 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 அவரோட பசிக்கு தகுந்த விலங்கை ராஜாவுக்கு அனுப்பிடுவாங்க. இப்படியே பண்ணிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு நாளும் வயதான விலங்கு, உடல்நிலை சரியில்லாத விலங்கு, இப்படியா பார்த்து இறக்கும் தருவாயில் இருக்க விலங்கு, இப்படியா பார்த்து ஒண்ணு ஒண்ணா அனுப்புறாங்க. அவர் ராஜா என்ன பண்றாரு, எனக்கு என்ன ஏற்கனவே பிறந்தவன் எவனோ அப்படின்னு பாட்டு பாட்டு ஜாலியா உட்காந்துருக்காரு. எவனாவது இழுத்துட்டு வருவான், கண்டிப்பா நமக்கு கிடைக்காம போயிடுன்ட்டு ஜாலியா பாட்டு பாட்டு, சரி இதுவும் நல்லாதான் இருக்கு, நமக்கு பயந்துட்டு தானே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மந்தமதி ராஜா சிங்கம் படுத்து சாப்பிட்டுட்டு சந்தோஷமா இருக்கிறாரு. ஆனா இதுவும் வந்து சில பேருக்கு அவரோட அராஜக போக்கு பிடிக்கல. ஒரு நாள் நமக்கு விஜயன், விஜயன் என்ற முயல், இந்த விஜயன் என்ற பேரை ஞாபகம் வச்சுக்கணும். இந்த முயல் வந்து சிங்கத்தை மட்டுமே வந்து ஏமாத்தல, இவரு யானைக்கிட்டையும் ஒரு வேலை பார்த்துருக்காரு. அது பின்னாடி நம்ம பார்ப்போம். இந்த விஜயன் என்ன பண்றாரு, இவர் போக வேண்டிய வந்து சந்தர்ப்பம் வந்தது. இவர் இன்னைக்கு வந்து விஜயன் போகணும், அந்த முயலை அனுப்புறாங்க எல்லாம். நீ வந்து இன்னைக்கு என்னது, நீ தான் சிங்கராஜாவுக்கு உணவு. ஒவ்வொரு இனத்துல வந்து போயாச்சு, மான் இனம், வரையாடு இனம், அப்படியே ஒவ்வொரு இனமா போயாச்சு. இன்னைக்கு நீ போக வேண்டியது விஜயன், நீ தான் கண்டிப்பா போயே ஆகணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லிடுறாங்க. இப்ப விஜயன் என்ன பண்றாருன்னா புத்திசாலித்தனமா யோசிக்கிறார். புத்திசாலித்தனமா யோசிச்சு எதையா ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முயல் என்ன பண்றாரு, ஆஹ் சரி நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டு வேற ஒரு இடத்துல போயிட்டு மறைஞ்சிட்டு இருந்துட்டு ரொம்ப நேரம் ரொம்ப தாமதமா, அது வரைக்கும் சிங்கராஜாவுக்கு இங்க பசி எடுத்துக்கிச்சு. அவரு இப்ப டென்ஷனா இருக்கிறாரு. ஹம் என்னையா காக்க வைக்கிறீங்க, இங்க இருங்கடா மறுபடியும் நான் இறங்கிறேன், நானு நான் இறங்கி உங்களை ஒரு கை பார்த்தாதான்டா சரி வரும், வருமா வராதா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது ரொம்ப தயக்கத்தோட ரொம்ப உடல் சேர்ந்து உடம்பெல்லாம் போட்டு அழுக்காகி ஒரு அந்த முயல் வந்து பொறுமையா போகுது சிங்கத்துக்கிட்ட. ம் சிங்கமே, யானை பசிக்கு சோழ போறியா, இது என்ன இது, ஒன்ன போய் அனுப்பிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிங்கம் கேக்குது. எனக்கு இருக்கிற பசிக்கு ஒரு முயல் பத்துமா, என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க, நான் இறங்கிட்டுமா மறுபடியும் களத்துல அப்படின்னு உடனே, ஐயோ ராஜா அவசரப்படாதீங்க, உங்களுக்காக நானு எவ்வளவு ரிஸ்க் எடுத்து வந்திருக்கேன் தெரியுமா, வர வழியில வேற ஒரு காட்டுல இருக்கக்கூடிய சிங்கம் வந்துருச்சு, வந்து இனிமேட் நான் தான் உங்களுக்கு ராஜா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாழடைஞ்ச கட்டடத்து பக்கத்துல உட்காந்துக்கிட்டு எங்களை எல்லாரையும் மிரட்டிட்டு இருக்கு. நாங்க மொத்தம் அஞ்சு பேர் வந்தோம். அஞ்சு பேர்ல நாலு முயலை வந்து அந்த ஒரே சிங்கம் சாப்பிட்டுடுச்சு. நான் தான் அதெல்லாம் முடியாது, நான் எங்களுடைய ராஜாவுக்கு தான் விசுவாசமா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட இருந்து விழுந்து பிறண்டு நான் தப்பிச்சு வர்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு ராஜா, அதனாலதான் ராஜா லேட்டு அப்படின்னு. அப்படியா, ஒரு கத்தியில ரெண்டு உரையா இருக்கலாமா? வைக்க முடியாதே. ஒரு காட்டுக்கு ஒரு ராஜா தான். பா முதல்ல அவனை ஒரு கை பாக்குறேன், இன்னைக்கு நீ கிடையாது, நீ நாளைக்கு, இன்னைக்கு அவன் தான். அவன் அவனை கடிச்சு அவனை சாப்பிட்டுறேன் இன்னைக்கு, அவன் தான் என்னுடைய உணவு, அதுதான் என்னோட ப இப்ப இருக்கிற பசிக்கு சரியா இருக்கும், வா போகலாம் அப்படின்னு சொல்லி இந்த மந்தமதி சிங்கம் சொல்லுது. மந்தமதி சிங்கம் கூட்டுக்கிட்டு விஜயன் முயல் போறார். போயிட்டு ஒரு பாழடைந்த கட்டடத்து பக்கத்துல ஒரு பாழடைந்த கிணறு, அந்த கிணற்றுல யாருமே வந்து புழக்கம் இல்லாத ஒரு கிணறு, ஆஹ் வெளிச்சத்துல அந்த கிணத்துக்குள்ளதான் உட்காந்து மறைஞ்சிட்டு இருக்கு. நீங்க வர்றது தெ- தெரிஞ்சு இப்பதான் அந்த கிணத்துல போய் மறைஞ்ச மாதிரி எனக்கு தெரியுது ராஜா, நீங்க கொஞ்சம் பாருங்கன்னுது. எட்டி பார்த்தோன்னே தன்னோட நிழல் தான் தெரியுது. இப்ப ஆத்திர கண்ணை மறைக்குது. யாருக்கு? மந்தமதிக்கு. கண்ணை மறைச்சிட்டு இங்க போய் மறைஞ்சுக்கிட்டேன்னு கர்ஜனை. இப்ப கர்ஜனை பண்ண உடனே எதிர் கர்ஜனை, எதிரொலிப்பு கிணத்துல இருந்து கேக்குது. எனக்கு எதிராக நீ வரியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஓங்கி கிணத்தை நோக்கி பாஞ்சிருச்சு. பாஞ்ச உடனே அங்க இருக்கிற பாறையில முட்டி தண்ணியில போய் அங்க சேத்துல மாட்டி இந்த மந்தமதி இறந்து விடுகிறது. இப்ப அந்த காட்டுல இருக்க மத்த விலங்குக்கெல்லாம் சந்தோஷமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதைய நம்ம தமனகன் கரடகன்கிட்ட சொல்றாரு. அப்ப ஒரு சின்ன முயலா இருந்தாலும் அதோட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துது, பயன்படுத்தி அவ்வளவு பெரிய சிங்கத்தையே வீழ்த்துச்சு. இப்ப இந்த மாதிரி புத்திசாலித்தனமான சில தந்திரங்களை பண்ணாதான் நாம இன்னைக்கு இந்த காட்டுல வந்து வாழ முடியும். இல்லைன்னா இந்த சஞ்சீவன் காலமாடு நம்மள எதையாவது பண்ணிடும் அப்படின்னு சொல்லுது. இப்ப கூட கரடகன் சொல்லுது, சரி ஆனது ஆயிப்போச்சு, நமக்கு தான் ஒரு வேலை இருக்கேப்பா, நம்ம வேலையை நம்ம பார்ப்போம்பா, உனக்கும் எனக்கும் வேட்டையாட தெரியும், இரவு நேரத்துல வந்து ஊர் பக்கம் ஊருக்கு ஒதுக்குப்புறமா போனா கோழி பிடிக்கலாம், வாத்து பிடிக்கலாம், சில வீட்டுல வந்து மீந்து போன உணவு வெளியில வச்சிருப்பாங்க நாய்க்கு, அதை கூட சாப்பிடலாம், இப்படி நம்ம சாப்பிட்டு வாழ்ந்துட்டு போவோமேப்பா, நமக்கே நமக்குன்னு ஆண்டவன் ஏ ஏழைக்கேத்த எள்ளூருண்டை இல்லாமையா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கரடகன் புத்திமதி சொல்லுது. தமனகன் கேட்கல. அவருக்கு தேவை ஒரே டார்கெட், ஓசியில சாப்பிட்டே ஆகணும், நமக்கு வந்து சிங்கராஜா அமைச்சர் பதவி ஒண்ணு கிடைச்சே ஆகணும், அதுக்கடுத்து இலவசமா கிடைக்கக்கூடிய அந்த சிங்கராஜா தரக்கூடிய கறியை நம்ம சாப்பிடணும். அதுக்கு அந்த டார்கெட்ல இருந்து அவர் மாறல. அந்த அதுதான் ஒரே குறிக்கோள் அவருக்கு, வாழ்க்கையினுடைய குறிக்கோளே நாம உட்கார்ந்த இடத்துல ஓசி கறி, அதுவும் பெரிய பெரிய விலங்குகளா சாப்பிடணும் கறி அப்படின்றது எண்ணத்தை வச்சுக்கிட்டு இப்ப தயக்கமா போகுது. ராஜா ராஜா என்னை மன்னிக்கணும், என்னை மன்னிக்கணும், என்னை மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே தமனகன் வந்து பிங்களகன் இருக்கிற இடத்துக்கு போகுது. அஹ் தமனகா என்னாச்சு, ஏன்பா உன்னை நான் மன்னிக்கணும், நீ என்னப்பா தப்பு பண்ண நான் உன்னை மன்னிக்கிறதுக்கு? இல்ல ராஜா, எதிரியினுடைய சூழ்ச்சியை நான் தெரிஞ்சுக்கல, நானு இந்த சஞ்சீவன் இப்படி பண்ணுவான்னு நான் நினைக்கல, இதை நான் எப்படி உங்கள்கிட்ட சொல்றதுன்னு எனக்கு ரொம்ப தயக்கமா இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே பிங்களகன் கேட்கிறாரு, தயங்காதப்பா, நீ எதுவாக இருந்தாலும் சொல்லு, நம்ம பார்த்துக்குவோம். ராஜா அவரு உங்களுக்கு எதிராக சில சதிகள் பண்றாரு, நான் சொல்றதை தான் சிங்கம் கேட்கும், நம்ம ராஜா சிங்கம் கேட்கும். அதனால அடுத்து வந்து என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாளைக்கு இந்த காட்டுக்கு ராஜாவை போறோம் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சஞ்சீவகன் காளமாடு காட்டுல இருக்கிற எல்லா விலங்குகளையும் சொல்லி மிரட்டிட்டு இருக்கு. அது போயிட்டு பசுமையான புற்களை மேயிறேன், மூலிகைகளை சாப்பிட போறேன்னு சொல்லு கிட்ட சொல்லிட்டு இந்த காட்டையே உங்களுக்கு தெரியாம அரசாட்சி பண்ணிட்டு இருக்கு. இது தெரியாம நீங்க இங்க இருக்கிறீங்க. நான் வந்து உங்க நிலைமையை நான் என்ன நினைக்கிறது? அந்த காளமாடை உங்ககிட்ட சமாதானம் பண்ணி கூட்டு வந்தது மிகப்பெரிய தவறு, எனக்கு மிகப்பெரிய தவறா தெரியுது அப் ராஜா. அதனால நான் என்ன பண்றதுன்னே தெரியல, ரொம்ப கலக்கமா இருக்கு. இந்த காட்டுக்கு என்னால வந்து அவரெல்லாம் வந்து மன்னரை ஏத்துக்க முடியாது, சஞ்சீவகன்லாம் ஏத்துக்க முடியாது. இதுக்கு நீங்க தான் ஏதாவது ஒரு வழி பண்ணணும் அப்படின்னோடனே இந்த சிங்கம் சொல்லுது, சரி என்னடா இது, நம்ம நம்பணுமே, இவ்வளவு தூரம் நம்ம நம்பணுமே, நம்பணும் மோசம் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சிங்கத்துக்கு ஒரு சந்தேகம் வருது, நரி மேல ஒரு சந்தேகம் வருது. ஏன்னா நரி வந்து இந்த கதைக்கு முன்னாடியெல்லாம் தந்திரமான விலங்கு அப்படின்ற பேர் வாங்கல, இதுக்கப்புறம் தான் வாங்குறாரு அவரு. அதனால சிங்கத்துக்கு ஆஹ் ஒரு சின்ன சந்தேகம் வந்தோடனே, என்ன ராஜா நான் இவ்வளவு தூரம் சொல்றேனே, உங்களால அதை கூட நம்ப முடியலையா? இப்ப உங்களுடைய நிலைமை எப்படி ஆயிடுச்சு பாத்தீங்களா? ஆஹ் இந்த நன்றியை மறந்த நயவஞ்சக மனிதன் அந்த கதை மாதிரி ஆயிப்போச்சு ராஜா உங்க கதை அப்படின்னு இந்த நரி சொல்லுது. தமனகன், அப்பா அது என்னப்பா அது அந்த நன்றியை மறந்த நயவஞ்சக மனிதன் கதை, அதை சொல்லு, இதை நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிங்களகன் சொல்றாரு. நாம் நன்றியை மறந்த நயவஞ்சகன் கதையை அடுத்த பகுதியில் காண்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மணி. நன்றி, வணக்கம்.